வெற்றி சக்தி சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு நம்ம சேனலுக்கு கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம சக்தி கிட்ட வந்து சரத் வந்து பேசுகிறாங்க. உன் புருஷன் என்ன தெரியுமா பண்ணா அப்படின்னு சொல்லி அங்கே நடந்ததுக்கும் இவர் சொன்னதுக்கும் வித்தியாசமாக வந்து சொல்லி சொல்லி வெற்றி மேலே ஒரு அவப்பேர் உண்டாக்கணுன்னே சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நிச்சயம் நீ சொன்ன மாதிரிலாம் என் புருஷன்லாம் பண்ணியிருக்க மாட்டான். இருப்பினும் உனக்கு என்ன தோணுதோ அதை செய். என் புருஷங்கிறனால நான் உன்னை விடமும் சொல்லலை, அதே மாதிரி நீ நியாயத்தை செய்யாமல் இருக்க வேணான்னு நான் சொல்லலைன்னு சொல்லிட்டு அவங்க பாட்டு போகிறாங்க. சக்தி, இன்னமும் உன் புருஷன் மேலே அன்பா பாசமாக இருக்க, அதனால தான் நீ இப்படியெல்லாம் ப்ளே பண்ணிகிட்டு இருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. இப்போ உள்ளே போயிட்டு வெற்றி என்ன செய்கிறேன்னு மட்டும் பொறுத்து வந்து பாருன்னொன்னே சரத் வந்து அவங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க. ஒன்று ஆப்போசிட்டில் வந்து வெற்றி வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்னப்பா என்ன பண்ணி வச்சுருக்க, நீ பண்ணி வச்ச காரியத்தில் இங்கே என்ன தெரியுமா மாறி இருக்கு, நீ தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருப்ப, இதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கணுமா, நான் நியாயஸ்தண்டா அப்படின்னு சொல்லி நம்ம வெற்றி வந்து மாஸ் பண்ணுறாங்க. நான் நினச்சேன்னு வச்சுக்கேன், நீ என்னை வேலை செய்ய விடாமல் தடுத்திருக்க, அது மட்டும் இல்லாமல் இங்கே ஒரு ரூம் கதவை திறந்து மூணு பேரை வந்து வெளியில் வந்து விட்டுருக்கேன்னு சொல்லி நான் உன் பேரில் எது வேணாலும் எழுதி வைக்க முடியும், எழுதி வைக்கட்டா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே என்ன இவன் இப்படி சொல்லிகிட்டு இருக்கான்னு சொல்லி செமையாக வந்து முறைக்கிறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் துர்கா வந்து ஏதோ ஒரு காம்படிஷனில் வந்து கலந்துக்க போகிறாங்க போல இருக்குது, ஓட்டப்பந்தயம், பாத்தியா துர்கா அப்படின்னு சொல்லி அவங்க ஃப்ரெண்டு வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அங்கே ஒரு புதுசாக ஒரு பொண்ணு வந்திருக்கால, அவள் தான் உனக்கு டஃப் தருவா, எப்படி இருந்தாலும் பார்த்துக்க, அவங்க அப்பா மிகப்பெரிய தொழில் அதிபர் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப அவங்க அப்பா வந்து நடுவர்கிட்ட வந்து பேசுகிறாங்க. நீ என்ன பண்ணியோ இது பண்ணியோ தெரியாது, என் பொண்ணு தான் ஜெயிக்கணும், இங்கே இருக்கிறதுலே வந்து துர்கா தான் சூப்பராக ஓடுவான்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன், என் பொண்ணு ஜெயிக்கணும்னா நான் என்ன வேணாலும் செய்வேன், நீ என்ன பண்ணுறேன்னா துர்கா குடிக்கிற தண்ணியில் வந்து இது மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணிடு, அவங்க அசந்து வந்து தூங்கிடுவாங்க, அவ்வளோதான், நீ மட்டும் பண்ணலன்னு வச்சுக்கேன் நான் உன்னை என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து அந்த ஒரு நபர் வந்து நடுவர்கிட்ட வந்து கேட்டதுனால சரி சார் நீங்கள் சொன்ன மாதிரியே செஞ்சிட்றேன், எனக்கு எந்த பிரச்சனையும் வராமல் பார்த்துக்கங்கன்னு சொல்லிட்டு அவங்க அந்த வேலையை வந்து செய்யலான்ட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம வெற்றி வந்து எத்தனையோ வாட்டி கெஞ்சுறாங்க சக்தி கிட்ட, ஏண்டா நீ எல்லாம் திருந்தவே மாட்டியான்னு சக்தி வந்து பதிலுக்கு வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. உனக்கு எதுக்குடா ஹீரோயிசம், தேவையில்லாம பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க, அது மட்டும் தெள்ள தெளிவாக தெரியுதுங்கிறாங்க. அவன் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருந்தான் தெரியுமா, படிக்கிற பசங்க மேலே என்னென்னமோ எழுதி வச்சுருந்தான், நான் காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்தேன், தேவையில்லாமல் அவன் அது மாதிரி பண்ணுறான்னா நீ என்ன பண்ணியிருக்கணும், நீ வந்து கோர்ட்டுக்கு போயிருக்கணும், அதை விட்டுட்டு நீ வந்து தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணி உன் பேரில் இன்னும் கொஞ்சம் ஏதாவது சேர்த்து வந்து வாங்கிக்காத, அவ்வளோதான் சொல்ல முடியும்னு சொன்னோன்னே இவ என்ன நம்மளை பற்றி புகழ்றாளா இல்லை தப்பு செஞ்சிட்டோன்னு சொல்கிறாளா, ஒன்றுமே புரியலையே சக்தி, நான் உன்னை தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன், ஆனால் அவன் வந்து தப்பானவன், உனக்கு மிகப்பெரிய ஆப்பு வச்சிட போகிறான், அப்புறம் உன்னால் எதுவுமே வந்து எழுத முடியாது எக்ஸாம்லாம் பார்த்துக்கமா அப்படின்னு சொன்னோன்னே, ஏ உன் பேச்செல்லாம் கேட்க வேணாம்டா, சரத் எனக்கு சின்ன வயசுலேருந்து தெரியும்டா, அவன் உன் ஃப்ரெண்டாக பார்க்குற, அதனால உனக்கு பிரச்சனை தெரில, நீ அவனை வேற ஒரு கண்ணோட்டத்தில் பாரு, நிச்சயம் அவனை பற்றி இருக்கிற விஷயம்லாம் உனக்கே புரியுங்கிற மாதிரி அந்த இடத்துல அதிரடியாக வந்து பேசுகிறாங்க. நம்ம வெற்றி இருப்பினும் வந்து ஒரு வார்த்தை கூட கவனிக்காமல் சக்தி மாட்டுக்கு அவங்களுக்கு என்னங்கிற மாதிரி போகிற மாதிரி காட்டுறாங்க.
வீட்டுக்கு வந்துடுறாங்க நம்ம சரத்து. வீட்டுக்கு வந்தோன்னே வந்து சரண்யா தான் இருக்காங்க. என்னது ஆளே ஒரு டைப்பாக இருக்காப்லையே, சரத்தை பற்றி கரெக்டாக புரிஞ்சுக்கிறாங்க அந்த இடத்துல. என்னங்க நீங்கள் நீங்கள் மட்டும் உள்ளே வந்து சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கும்போது நம்ம மீனாட்சி அவங்க பொண்ணு சக்தி, யமுனா, துர்கா மூணு பேர் வந்துடுறாங்க அந்த இடத்துல. அண்ணி இவன் என்னோடய ஃப்ரெண்டு தான், இவர் சாதாரண ஆளே இல்லை, ஐபிஎஸ் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஓ அப்படியா, ஓகே ஓகே, அப்படின்னா உங்களுக்கு ஆள் எதுவும் கிடைக்கலன்னா சொல்லுங்கள் சார், எனக்கு தெரிஞ்சு மூணு பேர் இருக்காங்க, புஷ்பா, பூஜா, நீதிமணி, இவங்க மூணு பேர் வந்து பெரிய பெரிய வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு பொழுது போலன்னா சொல்லுங்கள், உள்ளே வச்சு டிஷம் டிஷம் பண்ணுங்கிற மாதிரி காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என்னம்மா வந்தவங்களை வந்து கவனிக்காமல் டீ காஃபி கூட கொடுக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி சக்தி கிட்ட கேட்டோன்னே மேடமே சொல்லிட்டாங்க, அப்போனா உங்களுக்கு ராஜ மரியாதை கொடுத்து தான் ஆகணும். என்ன சார் அது? உடனே வந்து மீனாட்சி வந்து சமைக்கிறதுக்காக கிச்சனுக்கு வந்து போகிறாங்க. அப்படியே தடபுடலாக வந்து விருந்து வைக்கிறாங்க போல இருக்கு. அது எல்லாத்தையும் சாப்பிட்ற மாதிரி காட்டிட்டு அப்படியே வெளியில் வந்து கார் எடுத்துகிட்டு போகிறாங்க. நீ நாளைக்கு வேணால் ஒரு காம்படிஷன் வந்து இருக்குது, துர்கா வந்து அதில் கலந்துக்கிறான், நீ வேணால் வரியா அப்படின்னு சொல்லும்போது சரி நான் வந்துடுறேன், எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சரத் வந்து சொல்லிட்டு அங்கேருந்து கடந்து போகிறாங்க. வெற்றி வந்து நிதானம் இல்லாமல் இருக்காங்க. அன்றைக்கி நைட்டில் எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரிலண்ணா, நான் என்ன சொன்னாலும் என் மனைவி என்னை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறா. சரத்து சரத்துன்னு அவன் நல்லவன், சின்ன வயசுலேருந்து படிச்சுட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்கிறான். ஆனால் நான் என்ன பண்ணட்டும், எனக்கு ஒன்றுமே புரியலையே, அவன் எப்பேற்பட்ட வேலையெல்லாம் பார்க்குறான்னு எனக்கு கிட்டே இருந்து பார்த்தேன்டா, அவன் தப்பான ஒருத்தன் தான். ஏன்னா இதை நம்ம சக்திக்கு புரிய வைக்கிறதுக்குள்ளே போதும் போன்னு ஆகும். என்ன சொல்கிறேன்னு தெரில, எதுக்கு நான் தேவையில்லாமல் திருப்பி இந்த பொருளை வந்து எடுக்கிறேன், இது தப்பு தானே அப்படின்னு சொன்னோன்னே தப்பு தான், என்னால் புரிஞ்சிக்க முடியுது, ஆனால் இங்கே என்ன பண்ணட்டும், எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரிலங்கிற மாதிரி அப்படியே அசந்து தூங்கிடுறாங்க நம்ம வெற்றி. அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. திருப்பியும் அந்த கோடீஸ்வரர் வந்து நடுவர் வந்து பார்க்குறாங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து மேட்ச் வந்து ஆரம்பிக்க போகுது. துர்கா அங்கே ஃபோனில் யார்ட்டையோ பேசிகிட்டு இருக்கா. இந்தா இதை எப்படியோ ஏதோ துர்கா கிட்டே கொண்டு போய் சேர்த்துட்ற அப்படின்னு சொல்லும்போது அது ஒரு கவர் மாதிரி இருக்குது. துர்கா வந்து ஒரு தண்ணி கேன் வந்து வச்சுருக்காங்க. என்னமோ ஒன்று பண்ணிடுறாங்க அந்த இடத்துல அந்த ஒரு நடுவர். அப்படியே அவர் மாட்டுக்கும் திருப்பியும் எடுத்த இடத்துலையே வந்து துர்காவுக்கு பக்கத்தில் அந்த தண்ணி கேனை வச்சுட்டு அப்படியே வந்து குடுக்குன்னு போகிறாங்க. அப்பாடா எப்படியோ நல்ல விதமாக முடிஞ்சிருச்சு, துர்கா நிச்சயம் வந்து அசந்து தூங்கிடுவா, எந்த பிரச்சனையும் இல்லை, நம்ம பொண்ணை ஜெயிக்க வச்சிட்டோம், ரொம்ப சந்தோஷங்கிற மாதிரி அவங்கெல்லாம் கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. எப்படி இருந்தாலும் நம்ம வெற்றி இல்லை சக்தி இந்த விஷயத்தை தவிடுபடியாக்கி துர்காவை கண்டிப்பாக ஜெயிக்க வைப்பாங்க. அது மாதிரி தான் அப்கமிங் எபிசோடு வரப்போகுது. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். இன்னைக்கு சீன் சரத்தை பற்றி இருக்கிற விஷயம்லாம் நம்ம சக்திக்கு எப்போ தெரிய வரும், கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தெரிய வர அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம்.